ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவுகள் மெய்ப்படும் சேனல். என்னடா பழைய சோறையும் பாலக்கீரையும் வச்சு ஒரு அற்புதமான வடை செய்ய போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, உங்களுக்கு தெரியலன்னா இதை தெரிஞ்சுக்குங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியான வடை. பாருங்கள், வடை பிக்கவே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து நான் முந்தின நாளே வடித்து அதை வந்து தண்ணி ஊற்றி போட்ட சோறு. ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் வந்து உளுந்து வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உளுந்தையும் சாதத்தையும் ஒன்றா வந்து அரைச்சி எடுத்துக்கிறங்க. அப்புறம் வந்து இந்த பாலக்கீரையை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் என்னென்ன செய்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து வதக்கியாச்சு. வதக்குனா மட்டும் பத்தாது ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய பச்சை தன்மை வந்து நம்மளுக்கு வந்து போகணும். அப்போ தான் வந்து அந்த வடையில் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சோன்னு அந்த பாலக்கீரைக்கு தகுந்த போல் கொஞ்சம் வந்து என்னது சால்ட்டு போட்டுக்கிறோம். உப்பு வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிறோம். வதக்குனதுக்கப்புறம் அப்படியே வந்து மாவில் தயவு செய்து போட்டுறாதீங்க. இதை வந்து அப்படியே ஆற வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே போட்டிங்க அப்படின்னா மாவில் ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கும். அதனால நல்லா வந்து வதக்கிடுங்க. பாலை பாலக்கீரையில் நிறையா வந்து இரும்பு சத்து இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம பழைய சாதம் ப்ளஸ் அந்த உளுந்து இதெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அதனால இந்த டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த கீரையை வந்து சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து வெங்காயம் நம்ம அது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கிடலாம். இந்த கூட கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, அப்புறம் வந்து காரத்துக்கேற்ப பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து பிசைங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து எப்படி தட்டி போட்டாலும் பரவாயில்ல. அதாவது நான் சொல்கிறேன், ஒரு ஃப்ளாட்டாக ஒரு கிண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து நீங்கள் வந்து வடையை வந்து தட்டி போடுங்க. ரொம்பவே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து வந்துடும். மாவு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிசுறு போல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சோண்டு வந்து நீங்கள் வந்து அரிசி மாவு கூட சேர்த்துக்குங்க. ஆனால் நான் வந்து இன்றைக்கி வந்து சேர்க்கலை. ஏன்னா எனக்கு இந்த பதமே வந்து போதும். இப்போ வந்து நம்ம எண்ணெயை காய வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு பவுல் எடுத்துட்டோம். பவுல் எடுத்துகிட்டு அப்படியே எடுத்து அப்படியே போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ரவுண்டு ஷேப் வந்து சூப்பராக வந்து வந்துடுச்சு. இது மாதிரி நம்ம எல்லா வடைகளையும் தட்டி அதுக்குள்ளே போட்டு பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான மிருதுவான இப் நீங்கள் இது வரைக்கும் சாப்பிடாத ஒரு டேஸ்ட்டில் அட்டகாசமான ஒரு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், மற்ற வடைகளை விட நல்லா வந்து அந்த அந்த கலர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா ப்ரௌனாக இருக்குது பாருங்களேன். நீங்கள் பார்க்கவே வந்து இதை குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை சாப்பிடல உங்கள் குழந்தை அப்படின்னா கண்டிப்பாக இந்த வடையை வந்து ட்ரை பண்ணி அவங்களுக்கு கொடுங்க. இது வந்து ரொம்பவே வந்து பெஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நார்மல் உளுந்து இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்து எடுத்து பண்ணுங்கள், இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இது மாதிரி இன்னொரு ஹெல்த்தி வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். Okay, bye friend.